ஹலோ விவாஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிப்ரவரி 26ஆம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய இந்த சிவராத்திரியின் போது சில முக்கிய கிரக மாற்றத்தினுடைய இடப்பெயர்ச்சியானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுதுங்க. ஸோ இதனுடைய தாக்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த கும்பராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்டதாக இருக்க போகிறது, அடுத்து வரக்கூடிய நாட்களானது வந்து பார்த்திங்கன்னா இந்த கும்பராசி நேர்களுடைய வாழ்க்கையில் எப்படி அமையும், அவர்களுக்கு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய விதத்தில் இருக்க போகிறதா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் சந்தோஷப்படக்கூடிய அளவிற்கு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா இன்ப செய்திகளானது வந்து பார்த்திங்கன்னா அமையக்கூடிய ஒரு நாளாக வந்து காணப்படுமா, அடுத்தடுத்து இவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன விஷயங்களை எதிர்கொள்ளப் போகின்றார்கள், இது போன்ற எல்லா விஷயத்தையும் தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை கும்பராசி நேர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அதோடு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த மகா சிவராத்திரியின் போது ஒரு குறிப்பிட்ட இந்த நேரத்தில் சிவனை வழிபட்டால் நினைத்தது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு நேரங்கள் என்ன, இந்த மகா சிவராத்திரியினுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத குறித்தும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். சிவபெருமானுக்குரிய 8 முக்கியமான விரதங்களில் ஒன்று மகா சிவராத்திரி விரதங்களாகும். இது சிவபெருமானுக்கு விருப்பமான இரவாகவும் வந்து பார்த்திங்கன்னா சொல்லப்படுது. தேவர்கள், முனிவர்கள் உள்ளிட்ட அனைத்து தெய்வங்களுமே ஈசனை பூஜித்து வழிபடக்கூடிய காலங்களாகும். இரவு முழுவதும் கண் விழித்து சிவ பூஜைகளை செய்வது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயங்க. மகா சிவராத்திரி நாளில் இரவு முழுவதும் கண் விழிக்க முடியாதவர்கள் குறிப்பிட்ட ஒரு நேரத்தில் மட்டும் கண் விழித்து சிவபெருமானை வழிபடுவதனால மகா சிவராத்திரியில் விரதங்களை இருந்து கண் விழித்த பலனும் சிவனினுடைய அருளும் நினைத்த காரியங்களில் வெற்றிகளும் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. அந்த ஒரு நேரங்களையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். சிவபெருமானுக்குரிய மிக முக்கியமான வழிபாடு அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மகா சிவராத்திரி நாள் தாங்க. ஒவ்வொரு ஆண்டுமே மாசி மாதம் வரக்கூடிய தேய்பிறை சதுர்தசி தினத்தில் மகா சிவராத்திரி விழாவானது கொண்டாடப்படுகிறது. சிவபெருமான் பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்ட நாளையே வந்து பார்த்திங்கன்னா மகா சிவராத்திரி தினமாகவும் வந்து கொண்டாடப்படுவதாக வந்து புராணங்கள் சொல்லப்படுது. இந்த நாளில் சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் சிறப்பு பூஜைகளானது நடத்தப்படும். அன்றைய தினம் மாலை துவங்கி இரவு முழுவதுமே சிவபெருமானுக்கு 4 கால பூஜைகளும் நடத்தப்படும். அந்த நாள் முழுவதும் சிவனை வேண்டி விரதங்களை இருந்து வழிபட்டால் விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறுங்க. துன்பங்களானது உங்களுக்கு நீங்கும், முக்திகளும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. சிவபெருமானினுடைய பரிபூரண அருளை பெறுவதற்கு ஏற்ற நாளாக மகா சிவராத்திரி விழாவானது கருதப்படுகிறது. அதுவும் மகா சிவராத்திரி என்று ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் சிவபெருமானை வழிபட்டால் நினைத்த காரியங்கள் அனைத்தும் அப்படியே நடக்கும் என்று சொல்லப்படுது.
மகா சிவராத்திரி பூஜைகள் என்பது மாலை 6 மணிக்கு துவங்கி மறுநாள் காலை 6:30 மணி வரை பார்த்திங்கன்னா நடைபெறுங்க. மொத்தத்தில் 4 கால பூஜைகளானது நடத்தப்படும். ஒவ்வொரு கால பூஜையுமே சுமார் 3 மணி நேரம் வந்து பார்த்திங்கன்னா நடைபெறுங்க. மகா சிவராத்திரியினுடைய 4 கால பூஜைகளில் மிகவும் முக்கியமானது மூன்றாம் கால பூஜை தான். இது நள்ளிரவு 12 மணிக்கு துவங்கி அதிகாலை 3 மணி வரை வந்து பார்த்திங்கன்னா நடைபெறுங்க. இந்த மூன்றாம் காலத்தினுடைய முதல் 50 நிமிடங்கள் மிக மிக முக்கியமானதாகும். இந்த நேரத்தில் செய்யப்படக்கூடிய பூஜைக்கு நிஷித கால பூஜை என்று பெயர். இதுதான் சிவபெருமானை வழிபடுவதற்கு மிக மிக ஏற்ற நேரங்களாகும். இந்த நேரத்தில் சிவனிடம் நீங்கள் என்ன வேண்டிக் கொண்டாலும் அது அப்படியே நடைபெறும். மகா சிவராத்திரி பூஜையில் மூன்றாம் கால பூஜை என்பது பார்வதி தேவி சிவபெருமானை வழிபட்ட காலங்களாகும். அந்த சமயத்தில் நாமும் வழிபட்டால் சிவபெருமானினுடைய அருளும் பார்வதி தேவியினுடைய அருளும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஸோ அதனால் இந்த ஒரு நேரத்தை தவற விடாமல் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வேண்டுதலை வைத்து விரதத்தை நிறைவு செய்வதன் மூலமாக செல்வ வளங்களும் சிவபெருமானினுடைய அருளுமானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. அதே போல் பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீண்ட நாட்களாக திருமணம் ஆகலை அப்படிங்கும்போது இந்த நேரத்தை பயன்படுத்தி ஒரு நல்ல கணவர் அமையணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு ஏற்ற ஒரு கணவரும் அமைவாங்க. மற்ற நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன ஒரு பொருளை வந்து பார்த்திங்கன்னா வாங்கி கொடுத்து அபிஷேகங்களை செய்ய முடியுதோ அந்த பொருட்களை வாங்கி கொடுத்து அபிஷேகங்களை வந்து பார்த்திங்கன்னா செய்து கொள்ளலாம். இப்படி செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களானது குறையும், கடன் பிரச்சனைகளும் குறையும், உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா மகிழ்ச்சியானது ஏற்படுங்க. அதோடு சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்ட காலங்களாகவும் அமையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது பால், பழம் இந்த மாதிரி நீங்கள் வாங்கி கொடுக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா வில்வ இலைகளை கொண்டு நீங்கள் அர்ச்சனையும் செய்து கொள்ளலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிநாதன் சனி உங்களுடைய ராசியிலேயே வந்து பார்த்திங்கன்னா சஞ்சரிக்கின்றார். அவரோட பகை கிரகமான சூரியனுடன் வந்து இணைந்திருப்பதனால ஆரோக்கியத்தில் கவனங்களானது தேவை. இரண்டில் இருக்கக்கூடிய ராகுனால பொருளாதார நிலைகளானது திருப்திகரமாகவே வந்து இருக்கும். ஆனாலுமே மனக்குழப்பங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. திடீர் திடீரென குணங்களில் மாற்றங்களும் ஏற்படும். கொடுக்கல் வாங்கலில் தடுமாற்றங்களானது வரலாம். எதிர்மறை சிந்தனைகளானது உங்களுக்கு உருவாகும். சனி மற்றும் சூரியனுக்குரிய வழிபாடுகளோடு குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடுகளையும் மேற்கொள்வது நல்லது. இந்த காலகட்டங்கள் முழுவதுமே கும்பராசியில் சூரியன் சனியினுடைய சேர்க்கையானது ஏற்படுகிறது. உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சனி சப்தமாதிபதி சூரியனுடன் இணைந்திருப்பது அவ்வளவு நல்லதல்லங்க. அதேபோல் வாழ்க்கை துணையோடு பிரச்சனைகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வருமானங்கள் பல வழிகளிலுமே வந்து பார்த்திங்கன்னா செலவாகும். குடும்ப சுமைகளானது உங்களுக்கு அதிகரிக்கும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு பொறுப்புகளானது திடீரென மாற்றப்படலாம். அனுபவஸ்தாரர்களினுடைய ஆலோசனைகளை கேட்டு நடப்பதன் மூலமாக அன்றாட வாழ்க்கையை நன்றாக அமைத்து கொள்ள இயலுங்க. ஆரோக்கிய தொல்லைகளானது உங்களுக்கு அதிகரிக்கலாம். ஜீரண உறுப்புகள் சம்பந்தப்பட்ட தொல்லைகளானதும் ஏற்படலாங்க. ஸோ கவனங்களானது தேவை.
மிதுன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் இந்த காலகட்டத்தில் வக்ர நிவர்த்தி ஆகின்றார். உங்களுடைய ராசிக்கு சாகயஸ்தானாதிபதியான செவ்வாய் தொழில் ஸ்தானாதிபதியாகவும் விளங்குபவர். அவர் பலம் பெறக்கூடிய இந்த நேரம் ஒரு பொன்னான நேரம் அப்படின்னு சொல்லலாம். புதிய திருப்பங்கள் பலவுமே ஏற்படுங்க. புனித பயணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. வழக்குகளானது உங்களுக்கு சாதகமாகவே அமையும். வருமான பற்றாக்குறையானது அகலுங்க. நினைத்த நேரத்தில் நினைத்த காரியத்தை செய்து முடிப்பீர்கள். நிகழ்கால தேவைகளானது படிப்படியாகவே பூர்த்தியாகும். புதிய ஒப்பந்தங்களானது அடிக்கடி வந்து சேருங்க. புகழ் மிக்கவர்கள் உங்களுக்கு பின்னணியாகவும் இருந்து பல நல்ல காரியங்களையும் முடித்து கொடுப்பர். அதே போல மீன ராசிக்கு செல்லக்கூடிய புதன் அங்கு நீச்சம் பெறுகின்றார். உங்களுடைய ராசிக்கு பஞ்சம அஷ்டமாதிபதியானவர் புதன். அஷ்டமாதிபதி நீச்சம் பெறுவது நன்மைதான் என்றாலுமே பஞ்சமாதிபதியாகவும் அல்லவா புதன் விளங்குகின்றார். அதனால உங்களுக்கு நன்மையும் தீமையும் கலந்தே நடைபெறக்கூடிய நேரங்கள் இது. பிள்ளைகளுடைய வழியில பெருமைக்குரிய தகவலானது இப்பொழுது கிடைக்கும். அவர்கள் தானாகவே சில முடிவுகளை எடுத்து உங்களுக்கு மனக்கவலையை தரக்கூடிய விதத்தில் நடந்து கொள்வார்கள். பூர்வீக சொத்துக்களை விற்பதில் சில பிரச்சனைகளும் உங்களுக்கு உண்டாகலாம். எதையுமே எளிதில் செய்ய இயலாது. பெரும் முயற்சிகளை எடுத்தே செய்ய முடியும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த பொறுப்புகள் கிடைப்பதில் தாமதங்களானது ஏற்படுங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு கேட்ட இடத்தில் உதவிகளானது கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நீண்ட தூரத்திற்கான மாறுதலும் கிடைக்குங்க. மாணவ மாணவிகளுக்கு நினைத்த இலக்கை அடைய முடியும். பெண்களுக்கு எடுத்த காரியங்களில் வெற்றிகளானது கிடைக்குங்க. நிலையான வருமானத்திற்கு வழி அமைத்துக் கொள்வீர்கள் அப்படின்னே சொல்லலாம். மேலுமே தொழில் தொடர்பான விஷயங்களில் தீர ஆலோசித்து ஒரு முடிவிற்கு வருவீர்கள். பலராலும் செய்ய முடியாத காரியங்களை வெற்றிகரமாகவே முடிக்கக்கூடிய நிலைகளானது வரலாம். பணவரவானது திருப்தியை கொடுக்கும். வழக்குகளில் சாதகமான போக்கானது காணப்படுங்க. தொழில் வியாபாரங்கள் தொடர்பான அலைச்சலும் உங்களுக்கு இருக்கும். வாடிக்கையாளர்களிடம் சாமர்த்தியமாக பேசுவதன் மூலமாக வியாபாரங்களானது வளர்ச்சி பெறும். அடுத்தவர்கள் கூறக்கூடிய ஆலோசனைகளை ஏற்கும்போது கவனங்களானது தேவை. அவற்றை ஆராய்ந்து பார்த்து செய்வது நல்லது. உத்தியோகஸ்தர்கள் கூடுதலாகவே உழைக்க வேண்டியதாகவும் இருக்கு. வேலைக்காக முயற்சி செய்பவர்களுக்கு வேலைகளானது கிடைக்கலாங்க. குடும்பத்தில் இருப்பவர்களால் கூடுதல் வருமானங்களும் கிடைக்கும். முக்கிய நபர்களினுடைய அறிமுகத்தால் நன்மைகளானது ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே சுமூகமான ஒரு நிலைகளானது காணப்படுங்க. பிள்ளைகளுக்காக கூடுதல் நேரங்களை செலவு செய்ய வேண்டியதாகவும் இருக்கு. பெண்களுக்கு பணவரவானது அதிகரிக்குங்க. எந்த ஒரு காரியமும் லாபகரமாய் நடந்து முடியும். தற்போது கலைஞர்கள் உற்சாகமுடன் செயல்பட்டு கொடுத்த வாக்கினை காப்பாற்றி விடுவீர்கள். பணவரவானது தாராளமாக இருக்குங்க.
தேவையான பட வாய்ப்புகளும் வரும். அரசியலில் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையானது நிலவுங்க. குறிப்பிட்ட சிலர் உங்களுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா பேசுவார்கள். நாகரீகங்களில் வந்து ஈடுபட்டு பேரும் புகழும் கிடைக்க பெறுவீர் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பயணங்கள் செல்ல நேரிடலாம். வாக்கு வன்மையினால் எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீர். உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகளானது அகலும். பணியாட்கள் மூலமாகவே காரிய அனுகூலங்களானது ஏற்படுங்க. சரக்குகளை பாதுகாப்பாக வைப்பது நல்லது. உத்தியோகஸ்தர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உழைப்பும் அதிகரிக்கும். எந்திரங்களை வந்து இயக்கக்கூடியவர்களாக இருந்தீங்க அப்படின்னா கவனமாக இருப்பது நல்லது. உங்களுடைய குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒற்றுமையுடன் நீங்கள் செயல்படுவீர் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதேபோல் குழந்தைகள் உங்களுடைய சொல்படி நடப்பது மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். தொழில் வியாபாரத்திற்கு தேவையான பண உதவிகளானது இப்பொழுது கிடைக்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.